இந்த சிற்பம் கற்பனை கூட பண்ண முடியாத சிற்பம். அப்படி என்ன கற்பனை கூட பண்ண முடியாத சிற்பம் அப்படின்னு சொல்கிறேன்னா, சில சமயங்களில் உண்மைகள் கற்பனையை விட ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ பார்க்குற இந்த காட்சி ஒரு வனப்பகுதியில் ரொம்பவும் அரியதிலும் அரியதாக நடக்கக்கூடிய காட்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானையும் புலியும் சண்டையிடக்கூடிய காட்சி. இதில் அந்த புலி பார்த்தீங்க அப்படின்னா யானையோட முகத்தில் தலையில் நடுப்பகுதியை கடிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சு யானையோட முகப்பகுதியை பிடிச்சி மேலே ஏறுறதுக்கு பார்க்குது. புலியை காட்டிலும் இந்த யானை வலிமையாக இருந்தாலும் இங்கே புலி தான் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இந்த சிற்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நீங்கள் மாறிடுவீங்க. இந்த சிற்பத்தில் நல்ல ஒரு ட்ரெயினான ஒரு யானை இருக்குது. அதாவது போர் பயிற்சி பெற்ற யானையும் அந்த யானையின் மேலே ஒரு போர் வீரனும் இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் நான் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட விஷயமா கருதுறேன். ஏன்னா ஒரு போர் வீரனும் போர் யானையும் எப்படி காட்டுக்குள்ளே போயிருக்கலாம். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது வனப்பகுதியை கடந்து போயிருக்கலாம், இல்லை வேட்டைக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ராஜாவோட துணையாக போகும்போது போயிருக்கலாம். இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு புலியை யானை எதிர்கொள்ளும் போது எப்படி இருக்கும், அதுவும் அந்த யானைக்கு மேலே இருக்கக்கூடிய போர் வீரனுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் அந்த யானையோட முகத்தின் மேலே, அதாவது அந்த நெற்றி பகுதியை வந்து அந்த புலி தாக்குறதுக்கு முற்படுது. அப்போ அந்த போர் வீரனும் அந்த யானையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கீழே குனிஞ்சு அந்த புலியை கீழே தள்ளிவிட்டு அதன் மேலே அதன் முன்னங்கால்களை வச்சு அமுக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. அதே சமயம் எங்கேயும் நகராமல் பார்த்துக்குது. அப்படி நகராமல் அதை லாக் பண்ணும்போது அதுக்கு மேலே இருந்த அந்த போர் வீரன் கரெக்டாக அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஈட்டி, அதாவது அவருடைய உயரத்தை காட்டிலும் அந்த ஈட்டியோட உயரம் ரொம்ப பெருசாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த ஈட்டியை வச்சு கரெக்டாக அந்த புலியோட தலைப்பகுதியில் நடுவில் சென்டராக குத்துறாரு. ஸோ கண்டிப்பாக இதில் அந்த புலி வந்து திரும்ப உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே சமயம் அவருடைய இரண்டு கால்கள்லையும் யானையை நல்லா இரிக்கவும் பிடிச்சுக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு அற்புதமான சிற்பத்தை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. ஏன்னா அவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ஹாலிவுட் படத்தில் ஒரு பயங்கரமான சண்டை காட்சி, போர்க்காட்சி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அதில் நிறைய சீன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த சிற்பத்தை பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ ஒரு அற்புதமாக செதுக்கியிருக்காங்கன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் நடந்த அந்த விஷயத்தையும் வீரமிக்க அந்த போர் வீரனையும் இதில் ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த சிற்பத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய சிற்பம் இருக்குது. இன்னொரு சிற்பம் காட்டுறேன் பாருங்களேன், அது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். சிற்பங்களை தேடிய பயணத்தில் நம்ம ஒன்றாய் பயணிப்போம்.